ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். தேடுபவர்கள் எங்ஙனம் முதலில் இறைவனை கண்டனர்? மருத்துவ விஞ்ஞானத்தை மனிதன் முதலில் எவ்வாறு கருத்தில் உருவாக்கினான் என்பதை நாம் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். தேகத்தால் அவன் துன்புறுகிறான். எனவே தன்னை குணப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வழியை தேடினான். ஆனால் அவன் இறைவனை தேடுவதற்கு எங்ஙனம் முயற்சி செய்ய நேர்ந்தது? இந்த கேள்வி மிகவும் ஆழ்ந்த சிந்தனைக்கு வழிவகுக்கின்றது. இந்தியாவின் வேதங்களில் இறைவனை பற்றிய மிக புராதன உண்மை கருத்தை நாம் காண்கிறோம். காலத்தின் சோதனையை வென்ற அழிவற்ற உண்மைகளை இந்தியா தனது நூல்களில் உலகிற்கு அளித்துள்ளது. தேவையே கண்டுபிடிப்பிற்கு மூல காரணம் என்பதற்கிணங்க ஒவ்வொரு லோகாயத கண்டுபிடிப்பாளரும் லௌகீக தேவையால் தூண்டப்படுகின்றனர். இதை போன்றே தேவையால் உந்தப்பட்டு முற்கால ரிஷிகளும் தீவிர ஆர்வமுள்ள ஆன்மீக சாதகர்களானவர்கள் அக நிறைவில்லாமல் புறத்தே உள்ள எவ்வளவு நற்பாக்கியமும் நிலையான இன்பத்தை கொணர இயலாது என அவர்கள் கண்டிருந்தனர். அப்படியாயின் ஒருவர் தன்னை எங்ஙனம் உண்மையாக மகிழ்வுற செய்ய முடியும்? இந்தியாவின் ஞானிகள் இந்த பிரச்சனைக்குத்தான் தீர்வு காணும் பணியை மேற்கொண்டனர். இயற்கையின் மூன்று அம்சங்கள். சரித்திரத்திற்கு முற்பட்ட காலங்களில் இயற்கையின் பல்வேறு சக்திகளை பற்றிய மனிதனின் பயத்தினால் இறை வழிபாடு தோன்றியது. மழை மிக அதிகமாக பெய்த பொழுது வெள்ள பெருக்கினால் அநேகர் மாண்டனர். அச்சமுற்ற மனிதன் மழை, காற்று மற்றும் ஏனைய இயற்கை சக்திகளை தெய்வங்கள் என எண்ணினான். அதன்பின் இயற்கையானது ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று வழிகளில் செயல்படுவதை மனிதர்கள் உணர்ந்தனர். பெருங்கடலிலிருந்து எழும்பும் அலையானது ஆக்கல் நிலையை குறிக்கிறது. ஒரு கணப்பொழுதிற்கு அது கடலின் மேற்பரப்பில் நிலைத்திருக்கும் போது அது காத்தல் நிலையில் உள்ளது. மீண்டும் ஆழத்தில் மூழ்கும் போது அது அழிவு நிலையை அடைந்து விடுகிறது. இயேசு எங்ஙனம் உலகளாவிய தீமையின் சக்தியை சாத்தான் என்ற உருவத்தில் கண்டாரோ அங்ஙனமே மாபெரும் முனிவர்கள் ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய உலகளாவிய சக்திகளை திட்பமான வடிவங்களில் உருவகப்படுத்தினர். பண்டைக்கால முனிவர்கள் படைப்பவனை பிரம்மா என்றும், காப்பவனை விஷ்ணு என்றும், அழிப்பவனை சிவன் என்றும் அழைத்தனர். வெளிப்படாத பரமாத்மாவின் வெளிப்பாடுகளாக இந்த மூல சக்திகள் அவனுடைய எல்லையில்லாத சிருஷ்டி நாடகத்தை காட்டுவதற்காக உருவாக்கப்பட்டன. ஆனால் அதே சமயம் அவன் படைப்பிற்கு அப்பாற்பட்ட இறைவனாக மும்மூர்த்திகளின் உணர்வு நிலைக்கு பின் என்றும் மறைந்து உறைகிறான். பிரபஞ்ச அழிவு காலத்தில் எல்லா படைப்பும் மற்றும் படைப்பின் பரந்த செயல்படுத்தும் சக்திகளும் பரமாத்மாவில் கரைந்து விடுகின்றன. அந்த மாபெரும் இயக்குநரிடமிருந்து தமது பாத்திரங்களை மீண்டும் நடிக்க அழைப்பு வரும் வரை அவர்கள் அங்கே ஓய்வெடுக்கின்றனர். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனை பற்றிய ஒரு கதை.
இந்தியாவில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனை பற்றிய பிரபலமான கதை ஒன்று உண்டு. அவர்களுடைய மாபெரும் பராக்கிரமத்தை பற்றி அவர்களுக்குள்ளேயே பெருமைப்பட்டு கொண்டிருந்தனர். திடீரென ஒரு சிறுவன் தோன்றி, நீங்கள் எதை படைக்கிறீர்கள் என பிரம்மாவிடம் வினவினான். சகலமும், பிரம்மா பெருமிதமாக பதில் கூறினார். அந்த சிறுவன் மற்ற இரு தெய்வங்களையும் நோக்கி, உங்களுடைய தொழில் என்ன என கேட்டான். அவர்கள், நாங்கள் எல்லாவற்றையும் காப்பாற்றவும் அழிக்கவும் செய்கின்றோம் என பதிலளித்தனர். அந்த இளம் வருகையாளன் பற்குச்சி அளவுள்ள ஒரு துரும்பை தனது கையில் வைத்திருந்தான். பிரம்மாவின் முன் அதை வைத்து, இதை போன்ற ஒரு துரும்பை உங்களால் படைக்க முடியுமா என அவன் வினவினான். மிக பெரிய முயற்சியின் பின் அதை செய்ய முடியவில்லை என்பதை பிரம்மா ஆச்சரியத்துடன் உணர்ந்தார். சிறுவன் பின்பு விஷ்ணுவை நோக்கி அவனுடைய நிலையான பார்வையில் மெதுவாக கரைய தொடங்கிய துரும்பை காப்பாற்றுமாறு கூறினான். அந்த துரும்பை ஒன்றாக தக்க வைக்க விஷ்ணு எடுத்த முயற்சிகள் பயனற்று போயின. இறுதியாக அந்த அந்நிய சிறுவன் துரும்பை மீண்டும் உண்டாக்கி அதை அழிக்கும்படி சிவனை கேட்டான். சிவன் அதை எப்படி அழிக்க முயன்றாலும் அத்துரும்பு மாற்றமின்றி அப்படியே இருந்தது. அச்சிறுவன் மீண்டும் பிரம்மாவிடம் திரும்பி, நீங்கள் என்னை படைத்தீர்களா என வினவினான். பிரம்மா எவ்வளவு யோசித்த பிறகும் இந்த வியக்கத்தக்க குழந்தையை என்றும் படைத்ததாக அவரால் நினைவு கூற முடியவில்லை. அச்சிறுவன் திடீரென மறைந்தான். மூன்று தெய்வங்களும் தங்கள் மாயையிலிருந்து விழிப்புற்று தம் சக்திக்கு பின் ஒரு மாபெரும் சக்தி உள்ளது என்பதை நினைவு கூர்ந்தார்கள். இறைவன் முழு முதற் காரணம். மேற்கத்திய உலகில் காரண காரிய விதியை கூர்ந்து கவனித்ததன் மூலம் இறைவனை பற்றிய கருத்து வளர்ச்சி அடைந்தது. மனிதனால் பூமியிலிருந்து மூலப்பொருட்களை எடுத்து முன்கூட்டியே கருத்தில் கொண்ட எண்ணத்திற்கு ஏற்ப அவற்றை வேறு பொருட்களாக உருவாக்க முடியும். ஆகவே இந்த முழு அண்ட சராசரமும் எண்ணங்களிலிருந்து தான் ஆக்கப்பட்டிருக்க வேண்டும் என முடிவு செய்வது நியாயமானதாக தோன்றியது. இக்கருத்து ஒவ்வொன்றும் முதல் எண்ணமாகவே இருந்திருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டிற்கு இட்டு சென்றது. யாராவது ஒருவர் அந்த முதல் எண்ணத்தை அல்லது பிரபஞ்ச திட்டத்தை உருவாக்கி இருக்க வேண்டும். இங்ஙனமாக பகுத்தறிவுள்ள மனிதர்கள் காரண காரிய விதியை உவமானமாக கொண்டு ஒரு முழு முதற் காரணம் இருக்கவே வேண்டும் என வாதித்தனர். செங்கற்களை கொண்டு வீடு கட்டப்படுவது போலவே சகல சட பொருட்களும் கண்ணிற்கு புலப்படாத கட்டுமான பொருட்களாகிய எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்களால் ஆக்கப்பட்டுள்ளன என்பதை விஞ்ஞானம் அறிந்துள்ளது. ஆனால் ஏன் சில எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் மரமாகவும் மற்றவை மனித எலும்புகளாகவும் மற்றும் வெவ்வேறு பொருட்களாகவும் ஆயின என்று எவராலும் கூற முடியாது. எப்பேரறிவு அவைகளை வழிநடத்துகின்றது? இந்த வகையான கேள்வி முறை லோகாயத விஞ்ஞானியின் புலன்களால் உணரக்கூடிய உலகங்களின் இயல்பை பற்றிய கோட்பாடுகளிலும் கூட இறைவனுக்கு இடமளிக்கின்றது. இந்தியாவின் மகான்கள் கூறுவதாவது, அனைத்தும் உற்பத்தியாகி மற்றும் திரும்பிச் செல்கின்ற இடமாகிய மூலஸ்தானம் இறைவனே. ஒழுங்குமுறை மற்றும் இணக்கத்திற்கான ஆதாரம் எங்கும் உள்ளது. ஒவ்வொரு மனிதனும் சடப்பொருள் மற்றும் மனம் ஆகிய இரண்டினுடைய பிணைப்பு என்பதை அறிந்தால், முந்தைய கால மேற்கத்திய சிந்தனையாளர்கள் இரு தனிப்பட்ட சக்திகள் இருந்தன என நம்பினர். அந்த சக்திகள் இயற்கை மற்றும் மனம். பின்பு அவர்கள் தங்களையே வினவத் தொடங்கினர். இயற்கையில் ஒவ்வொன்றும் ஏன் ஒரு குறிப்பிட்ட வகையில் அமைக்கப்பட்டுள்ளது? மனிதனின் ஒரு கரம் மற்றதை விட ஏன் நீண்டதாக இல்லை? நட்சத்திரங்களும் கிரகங்களும் ஏன் மோதிக்கொள்வதில்லை? பிரபஞ்சத்தில் எங்கும் ஒழுங்குமுறையும் இணக்கமும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சடப்பொருள் மற்றும் மனம் ஆகிய இரண்டும் வேறாகவும் சுதந்திரமானவையாகவும் இருக்க முடியாது. ஒரு தனி பேரறிவு அனைத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார்கள். இந்த முடிவு சடப்பொருளின் காரணமாகவும் அதன் உள்ளும் பின்னும் உள்ள பேரறிவாகவும் ஆன ஒரு இறைவன் மட்டுமே உள்ளான் என்ற முடிவிற்கு இயல்பாகவே இட்டுச் சென்றது. இறுதி ஞானத்தை அடைகிற ஒருவன் வெளி தோன்றும் படைப்பில் மறைந்திருந்தாலும் கூட அடிப்படையில் எல்லாமே பரம்பொருள்தான் என்பதை அறிகிறான். உங்களுக்கு அறியும் ஆற்றல் இருந்தால் இறைவனை அனைத்திலும் காண்பீர்கள். பின்னர் கேள்வியானது தேடுபவர்கள் எங்ஙனம் இறைவனை முதலில் கண்டனர் என்பதுதான். முதல் படியாக அவர்கள் உலகத்துடனும் சடப்பொருளுடனும் உள்ள உடனடி தொடர்பை துண்டிப்பதற்காக தங்கள் கண்களை மூடினார்கள். இதனால் அவற்றிற்கு பின் உள்ள பேரறிவை கண்டுபிடிக்க மிக முழுமையாக ஒருமுகப்பட முடிந்தது. ஐம்புலன்கள் ஊடாக கிடைக்கும் சாதாரண அறியும் ஆற்றலால் இயற்கையில் இறைவனின் இருப்பை காண முடியாதென அவர்கள் வாதித்தனர். எனவே அவர்கள் மேன்மேலும் ஆழ்ந்த ஒருமுகப்பாடு மூலம் அவனை தங்களுக்குள்ளேயே உணர முற்பட்டார்கள். இறுதியாக அவர்கள் ஐம்புலன்கள் அனைத்தையும் அடைத்து அதன் மூலம் சடப்பொருள் உணர்வை தற்காலிகமாக முழுமையாக தவிர்ப்பது எப்படி என்பதை கண்டுபிடித்தார்கள். பரம்பொருளின் அக உலகம் புலப்பட ஆரம்பித்தது. நமது அகமுகமான ஆராய்ச்சிகளிலிருந்து விலகாமல் விடாமுயற்சியுடன் செயல்பட்ட பண்டைக்கால இந்தியாவின் அந்த மகான்களுக்கு இறுதியாக இறைவன் தன்னை வெளிப்படுத்தினான். பக்தியும் சரியான பணியும் இறைவனின் கவனத்தை ஈர்க்கின்றன. இவ்வாறாக முனிவர்கள் இறைவனை பற்றிய தமது கருத்துக்களை அவனை அறியும் உணர்வுகளாக மாற்றத் தொடங்கினர். நீங்கள் அவனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்களும் அதைத்தான் செய்ய வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளில் நீங்கள் போதிய நேரம் நிலைத்திருப்பதில்லை. முதலில் உங்களுக்கு இறைவனை பற்றிய சரியான கொள்கை, எந்த கொள்கையின் மூலம் நீங்கள் இறைவனுடன் ஒரு உறவு முறையை உருவாக்கி கொள்ள முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு நிச்சயமான கருத்து இருக்க வேண்டும். பிறகு நீங்கள் தியானித்து உங்கள் மனக்கருத்து உண்மையான அனுபவ உணர்வாக மாறும் வரை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்பொழுது நீங்கள் அவனை அறிவீர்கள். நீங்கள் விடாப்பிடியாக இருந்தால் ஆண்டவன் வருவான். இதயங்களை தேடும் இறைவன் உங்களது உண்மையான அன்பை மட்டும்தான் நாடுகிறான். அவன் ஒரு சிறு குழந்தையை போன்றவன். தனது செல்வம் முழுவதையும் ஒருவர் கொடுக்க விரும்பினாலும் அவனுக்கு அதில் விருப்பமில்லை.
இறைவா, உன்னை நான் நேசிக்கிறேன் என கதறும் இன்னொரு பக்தனின் இதயத்துள் அவன் ஓடோடி வருகிறான். எந்தவித உள்நோக்கத்துடன் இறைவனை நாடாதீர்கள். ஆனால் அவனிடம் பக்தியுடன், நிபந்தனையற்ற ஒருமுகப்பட்ட நிலையான பக்தியுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். அழியும் தேகத்தின் மீது உங்கள் பற்று எவ்வளவு அதிகமாக உள்ளதோ அந்த அளவிற்கு அவன் மீது உங்கள் பக்தியும் அதிகமாக இருந்தால் அவன் உங்களிடம் வருவான். இறைவனை தேடுதலில் பக்திக்கு பிறகு பணிக்கு முக்கியத்துவம் வருகிறது. இறைவன் சக்தி சொரூபன், ஆகவே நாம் சக்தியுடன் பணியாற்றுவோம் என சிலர் கூறுகிறார்கள். நீங்கள் இறைவனை எப்பொழுதும் உங்கள் மனதில் எல்லாவற்றிற்கும் மேலாக வைத்துக்கொண்டு நல்லதை செய்வதில் மும்முரமாக இருக்கும் பொழுது அவனை நீங்கள் இந்த விதத்தில் காண்பீர்கள். ஆனால் நல்லதை செய்யும் பொழுது கூட தவறான மற்றும் சரியான செயல்கள் உள்ளன. பேரார்வமுள்ள ஒரு மத போதகர் தனது அகங்காரத்தை திருப்தி செய்யும் ஒரே நோக்குடன் மட்டும் தனது சமய கூட்டத்திற்கு மேலும் மேலும் மக்களை கொண்டு வந்தால் அந்த செயலின் மூலம் அவர் இறைவனை மகிழ்விக்கப் போவதில்லை. உள்ளுறையும் இறைவனின் இருப்பை அறிவதுதான் ஒவ்வொரு இதயத்திலும் முதன்மையான விருப்பமாக இருக்க வேண்டும். நீங்கள் விடாப்பிடியாக சுயநலமின்றி இறைவனை பற்றிய அன்பு ஆர்வமிக்க எண்ணங்களுடன் ஒவ்வொரு செயலையும் ஆற்றும் பொழுது அவன் உங்களிடம் வருவான். அப்பொழுது நீங்களேதான் ஒவ்வொரு பிறவியிலும் சிற்றலையாகிய மாறிய ஜீவ சாகரம் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்வீர்கள். பணியின் மூலம் இறைவனை அறியும் மார்க்கம் அதுவே. ஒவ்வொரு செயலின் போதும், செயற்படுவதற்கு முன்பும், செயற்படும் பொழுதும், அதை முடித்த பின்னரும் அவனை நீங்கள் நினைவில் வைத்தால் அவன் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவான். நீங்கள் பணி செய்ய வேண்டும். ஆனால் உங்கள் மூலமாக இறைவனை செயலாற்ற விடுங்கள். இதுதான் பக்தியின் சிறந்த பாகம். நீங்கள் இடைவிடாமல் அவன்தான் உங்கள் கால்கள் மூலம் நடக்கிறான், உங்கள் கைகள் மூலம் பணிபுரிகிறான், உங்கள் மன திட்பம் மூலம் சாதிக்கிறான் என சிந்தித்து கொண்டிருந்தால் அவனை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் விவேகத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் அவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் செய்யப்படும் பணிகளுக்கு பதிலாக ஆன்மீக வழியில் ஆக்கப்பூர்வமான இறை உணர்வுடன் கூடிய பணிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பீர்கள். தியானமே பணியின் மிக உயர்ந்த வடிவம். ஆயினும் பணி, பக்தி அல்லது அறிவு ஆராய்ச்சி ஆகியவற்றை விட தியானமே சிறந்தது. உண்மையாக தியானம் செய்வது என்பது பரம்பொருளின் மீது மட்டுமே மனதை ஒருமுகப்படுத்தலாகும். இதுதான் ஆழ்ந்த தியானமாகும். இதுவே மனிதன் ஆற்றக்கூடிய பணியின் மிக உயர்ந்த வடிவம். மேலும் இதுதான் இறைவனை காண்பதற்கான மிகச்சிறந்த சமநிலையான மார்க்கமும் ஆகும். எப்பொழுதும் வேலையை செய்து கொண்டிருந்தால் நீங்கள் இயந்திரத்தனமாகி உங்கள் கடமைகளில் உள்ள முன் ஈடுபாட்டினால் அவனை இழக்க நேரலாம்.
உங்கள் பகுத்தறியும் சிந்தனை மூலமாக மட்டுமே நீங்கள் அவனை நாட முற்பட்டால் சிக்கலான முடிவற்ற விவாதங்களில் அவனை இழக்க நேரலாம். நீங்கள் இறைவனுக்காக பக்தியை மட்டுமே வளர்த்தால் உங்களுடைய வளர்ச்சி உணர்ச்சி பூர்வமானதாக மட்டுமே ஆக நேரலாம். ஆனால் தியானம் இந்த எல்லா அணுகுமுறைகளையும் இணைத்து சமநிலைப்படுத்துகிறது. உழையுங்கள், உண்ணுங்கள், நடமாடுங்கள், சிரியுங்கள், அழுங்கள், தியானம் செய்யுங்கள், அவனுக்காக மட்டுமே. அதுதான் வாழ்வதற்கான மிகச்சிறந்த வழி. அப்படி செய்யும் பொழுது நீங்கள் அவனுக்கு சேவை செய்து கொண்டும் அவனை நேசித்து கொண்டும் அவனுடன் ஆழ்ந்த தொடர்பு வைத்து கொண்டும் உண்மையாகவே மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களை ஸ்தூல சரீரத்தின் ஆசைகள் மற்றும் பலவீனங்களின் கட்டுக்குள் இருக்க நீங்கள் அனுமதிக்கும் காலம் வரை நீங்கள் அவனை காண மாட்டீர்கள். உங்களுடைய சரீரத்தின் அதிபதியாக எப்பொழுதும் இருங்கள். நீங்கள் ஆலயத்திலோ அல்லது தேவாலயத்திலோ அமரும் பொழுது சிறிதளவு பக்தியையும் சிறிதளவு பாகுபடுத்தி காணும் அறிவுணர்ச்சியையும் ஒரு கால் உணரலாம். ஆனால் அது போதாது. அவனுடைய இருப்பை நீங்கள் உண்மையில் உணர வேண்டுமென விரும்பினால் தியானம் என்னும் ஆழ்ந்த செயல் அவசியமாகிறது. 2 மணி நேர தியானத்திற்கு பிறகு இறக்கும் அளவிற்கு நான் சலிப்படைந்து விடுவேன் என நீங்கள் நினைக்கலாம். இல்லவே இல்லை. எனது இந்த கடவுளை விட போதையூட்டக்கூடிய வேறெதையும் நான் உலகில் காணவில்லை. என் ஆத்மாவின் அந்த பழமை வாய்ந்த மதுவை நான் பருகும் பொழுது என் இதயத்தில் வானளாவிய மகிழ்ச்சி படபடக்கின்றது. தெய்வீக ஆனந்தம் ஒவ்வொருக்குள்ளும் உள்ளது. சூரிய ஒளியானது கரிகட்டி மீதும் வைரத்தின் மீதும் ஒரே அளவாக ஒளிர்கிறது. ஆனால் வைரம் ஒளியை பிரதிபலிக்கின்றது. பரம்பொருளை அறிந்து அதை பிரதிபலிப்பவை அத்தகைய தெளிவான மனங்கள்தாம். இவ்வாறாக தியானம் என்னும் ஆழ்ந்த செயலில் நீங்கள் இறைவனை அறிவதற்கான புதிருக்கு தீர்வு உள்ளது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பற்றி அல்ல, ஆனால் நீங்கள் என்ன செய்யவில்லை என்பதை பற்றி தான் உங்களை குறை கூறுகிறேன். இறைவனுக்கென ஒதுக்க உங்களுக்கு நேரமில்லை என நீங்கள் நினைக்கிறீர்கள். இறைவனுக்கும் வேலை மும்முரத்தால் உங்களை பார்த்து கொள்ள நேரமில்லை என வைத்துக் கொள்வோம். அப்பொழுது என்னவாகும்? உங்கள் மனதை ஐம்புலன்கள் மற்றும் பழக்கங்கள் என்னும் கானல் நீரிலிருந்து விடுவியுங்கள். ஏன் அவ்வாறு மாயையில் மயங்கி கிடக்க வேண்டும்? இங்கு எப்பொழுதும் இருக்கவே முடியாத அதி அழகிய தேசத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். உங்களை இரவு பகலாக மதி மயக்கவல்ல ஓர் இன்பத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை பரவசப்படுத்த புலனுணர்வு கவர்ச்சிகள் உங்களுக்கு தேவையில்லை. உங்களது சரீரத்தையும் மனதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாருங்கள். உங்களுடைய புலன்களை கட்டுப்படுத்துங்கள். இறைவனை காணுங்கள். இந்த சரீரம் ஒரு மின் இணைப்பு பலகை என்றும் ஐம்புலன்கள் அதன் தொலைபேசி கருவிகள் என்றும் நான் அடிக்கடி கூறுவேன். நான் அவைகள் மூலமாக உலகத்துடன் தொடர்பு வைத்துள்ளேன். ஆனால் நான் தொடர்பு கொள்ள விரும்பாத பொழுது எனது ஐம்புலன்களையும் அணைத்துவிட்டு இறைவனின் வர்ணிக்க முடியாத ஆனந்தத்தில் வாழ்கிறேன்.
தெய்வீக தந்தை தனது குழந்தைகளாகிய நீங்கள் இனிமேலும் துன்பப்படுவதை விரும்பவில்லை. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் புலனுணர்வு மாயை வெல்லப்பட வேண்டும். இறைவனை உங்கள் வாழ்க்கையின் மிக உயர்ந்த தேவையாக நீங்கள் கருத வேண்டும். குறைபாடு, தீய பழக்கங்கள் மற்றும் இயந்திரத்தனமான தினசரி வேலைமுறை ஆகிய தடைகளை உடைத்தெறியுங்கள். நான் எந்த மனிதனையும் கண்டனம் செய்யவில்லை. இறைவனை பற்றிய மனிதனின் நம்பிக்கையின்மையையும் மறதியையும் மட்டுமே கண்டிக்கிறேன். தியான உத்தியை பயன்படுத்தி அவனை அறிய முடியும். அப்பொழுது அவன் உங்களுடைய மனதில் அறிவாகவும் இதயத்தில் ஆனந்தமாகவும் துடிப்பான். மேலும் நீங்கள் முன்பு எப்பொழுதும் இருந்திராத அளவிற்கு அதிக செயல்திறன் உள்ளவராகவும் வெற்றியாளராகவும் இருப்பீர்கள். அன்புக்குரியவர்களே, நானும் ஒரு சமயத்தில் உங்களைப் போலவே இருந்தேன். உண்மையையும் இன்பத்தையும் தேடி நான் உலகில் திரிந்தேன். ஆனால் எனக்கு ஆனந்தம் தருவதாக உத்தரவாதம் அளித்த ஒவ்வொன்றும் எனக்கு துன்பத்தையே தந்தது. ஆகவே நான் இறைவனை நோக்கி திரும்பினேன். நீங்கள் அனைவரும் உங்களுடைய சொந்த தெய்வீக தன்மையை கண்டறிந்து இறைவனின் சாம்ராஜ்யத்தை உங்களுக்காக வெற்றி கொள்ள வேண்டும். ஆன்மாவே உங்களை கரையேற்றும். இந்த ஆழ்ந்த உண்மைகள் கன பொழுதில் தோன்றி மறையும் எழுச்சியூட்டுதலுக்காக அல்ல, மாறாக உங்களுடைய மிக உயர்ந்த நன்மைக்காக உட்கிரகிக்கப்பட்டு நடைமுறையில் செயற்படுத்தப்பட வேண்டும். மக்கள் தமது சொந்த நன்மை எங்கே உள்ளது என்பதை மட்டும் தெரிந்து கொண்டால் தவறாக செயற்படுபவர்களுக்கு ஆன்மா ஒரு பகைவன். ஆன்மாவுடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மா உங்களை காப்பாற்றும். ஆன்மாவை விட வேறு எதுவும் உங்களை கரையேற்றாது. அறியாமை, தீய பழக்கங்கள் ஆகியவை உங்களை கட்டி வைத்துள்ளன. உங்கள் தவறான பழக்கங்களை பின்பற்றுவதில் பிடிவாதமாக உள்ளதால் நீங்கள் துன்புறுகிறீர்கள். உங்களுக்கு கிடைத்துள்ள அரிதான காலம் பயனின்றி நழுவிவிடும் முன்பு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் முன்பாகவே கற்பனை செய்து பார்த்தால், இந்துக்களிடையே ஒரு பழமொழி உள்ளது. குழந்தை விளையாட்டில் மும்முரமாக உள்ளது, இளைஞன் இன கவர்ச்சியில் மும்முரமாக உள்ளான், வயதானவன் கவலைகளில் மும்முரமாக உள்ளான். இறைவனோடு மும்முரமாக உள்ளவர் எவ்வளவு குறைவு. உலக ஆசைகளை பூர்த்தி செய்வதிலிருந்து இன்பம் கிடைக்கும் என்ற கற்பனை எதிர்பார்ப்பை அகற்றுங்கள். செல்வ செழிப்பு போதுமானதல்ல, மேன்மைமிக்க வாழ்வு போதுமானதல்ல. நிரந்தர இன்பத்துடன் இருக்க நீங்கள் விரும்புகிறீர்கள். உங்களுக்குள் உள்ள இறைவனை பற்றி கொண்டு ஆன்மாவே தெய்வீகம் என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். எங்கிருந்து நான் வந்துள்ளேன் என்ற உங்கள் அறிவின் தலை சிறந்த கேள்விக்கு உங்களால் நிச்சயத்துடன் பதிலளிக்க முடிய வேண்டும். இறைவனும் அமரத்துவமும் கட்டுக்கதைகள் அல்ல. நீங்கள் ஒரு அழியும் மனிதன் என நம்பிக்கொண்டு இறப்பது உங்கள் உள்ளிருக்கும் ஆன்மாவிற்கு மிக பெரிய அவமானம். உங்கள் வாழ்நாளில் மாயையை அறியாமையை வெல்ல முயற்சியே செய்யாததால் இறைவனின் புதல்வர்களாகிய நீங்கள் எத்தனை காலம் உதவியற்ற நிலையில் மரணத்தின் அரிவாளால் வெட்டப்பட உங்களை அனுமதிக்க போகிறீர்கள்? பகுத்தறிவு மனிதனுக்கு இறைவனை தேடும் சக்தியை தருகிறது. இறைவன் ஒருவன் உள்ளான். அவன் மனிதனுக்கு சுதந்திரம், சக்தி மற்றும் பகுத்தறிவு ஆகியவற்றை கொடுத்துள்ளான். பகுத்தறிவு என்ற பரிசின் காரணமாக மனிதன் இறைவனை காண முடியும். இறைவனை தேடி காணாமல் உங்கள் காலத்தை வாழ்க்கையுடன் வெறுமனே விளையாடி கழிப்பது தெய்வீகமாக உங்களுக்கு அருளப்பட்ட சக்தியை வீணடிப்பதாகும். பகுத்தறிவு என்னும் திறவுகோலை பயன்படுத்துங்கள். அது கற்களிலும் மிருகங்களிலும் இல்லை. இறைவன் மனிதனுக்கு பகுத்தறிவை கொடுத்தது மரணம் என்னும் மயக்கத்திலிருந்து அவன் விடுதலை பெற வேண்டும் என்பதற்கே. உங்கள் பகுத்தறிவை அகந்தை மற்றும் தீய பழக்கங்களினால் மிதிப்பட அனுமதித்தால் அதனால் என்ன பயன்? மக்கள் உங்கள் கட்டளைக்கு பணிந்தால் அதனால் என்ன பயன்? பின்னரும் மகிழ்ச்சி உங்களிடமிருந்து நழுவி விடுகின்றது. அதனால்தான் இயேசு சாத்தான் அவருக்கு ஆசை காட்ட முயன்ற போது அவர் சாத்தானுக்கு பதிலாக இறைவனை தேர்ந்தெடுத்தார். லௌகீக சக்தி பல கவர்ச்சிகளை கொண்டிருந்தாலும் அவை நிலைத்திருப்பதில்லை என்று இயேசு புரிந்து கொண்டிருந்தார். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் விட மிக மேன்மையானதொன்றை அவர் அறிந்திருந்தார். பெரும்பாலான மனிதர்கள் விரும்பும் பொருட்கள் அழியும் தன்மை உடையவை. ஆனால் இறைவன் இயேசுவை விட்டு ஒருபொழுதும் விலகான். அவர் எங்கும் நிறைந்துள்ள தெய்வீக சாம்ராஜ்யத்தை இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அங்ஙனமே நாம் ஒவ்வொருவரும் இறைவனிடம் இட்டுச் செல்லும் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் ஆன்மாவை ஒவ்வொரு பிறவியிலும் சடப்பொருளின் ஆழ்ந்துயிலில் ஆழ்த்தி துயரம் மற்றும் மரணத்தை பற்றிய பயங்கர கனவினால் அச்சுறுத்தி புதைத்து வைத்திருப்பதன் மூலம் அதை தண்டிக்கிறீர்கள். நீங்கள் ஆன்மாவை தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உணர்ச்சிக்கு பின் உள்ள பேருணர்ச்சி, உங்கள் சித்தத்திற்கு பின் உள்ள பெருஞ்சித்தம், உங்கள் சக்திக்கு பின் உள்ள மகாசக்தி, உங்கள் அறிவுக்கு பின் உள்ள பேரறிவு ஆக இருப்பது எல்லையற்ற இறைவன் என்பதை நினைவில் வையுங்கள். இதயத்தின் உணர்ச்சியையும் மனதின் பகுத்தறிவையும் ஒரு பூரண சமநிலையில் ஒன்று சேருங்கள். அமைதி என்னும் கோட்டையினுள் உலக பதவிகளுடனான உங்களது அடையாளத்தை திரும்ப திரும்ப வீசி எறிந்து உங்கள் தெய்வீக அரச பதவியை உணர்ந்து கொள்வதற்கு ஆழ்ந்த தியானத்தினுள் மூழ்கிவிடுங்கள். உங்களுக்குள்ளேயே பாருங்கள். எல்லையற்ற மெய்ப்பொருள் எங்கும் உள்ளது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உயர் உணர்வு நிலையில் ஆழமாக மூழ்கி உங்கள் மனதை சாசுவதத்தின் ஊடாக வேகமாக செலுத்த முடியும். உங்களது மனோசக்தியால் எட்டாத தொலைவிலுள்ள விண்மீனுக்கு அப்பாலும் கூட நீங்கள் செல்ல முடியும். மனதின் தேடும் ஒளி சத்தியத்தின் உள்ளார்ந்த இதயத்தினுள் தனது உயர் உணர்வு ஒளிக்கதிர்களை பாய்ச்சுவதற்கு முழுவதுமாக ஆயத்த நிலையில் உள்ளது. அவ்வாறு செய்வதற்கு அதனை பயன்படுத்துங்கள். ஸ்வர்க்க ராஜ்யத்திற்கு பிரயாணம் செய்ய வேண்டியது நீங்களேதான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது தானாக விசேஷ தபால் மூலம் உங்களிடம் வராது. ஒவ்வொருவரும் தனது சொந்த வழியில் தனியே விரைந்து செல்ல வேண்டும். இறைவனை நாடி செல்வதென இன்றிலிருந்தே உங்கள் இதயத்தினுள் ஒரு தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். அவனிடம் இட்டுச் செல்லும் மார்க்கத்தில் அநேக பக்தர்கள் செல்லும் பொழுது இறைவனும் அவனுடைய அன்பும் மனிதனுக்கு இயக்குநராகவும் வழிகாட்டியாகவும் இருந்து ஓர் உலக ஐக்கிய நாடுகள் உருவாகும். நான் உங்களுக்கு வார்த்தைகளின் தற்காலிக எழுச்சியூட்டுதல் மட்டுமன்றி அதைவிட அதிகமாக தர விரும்புகிறேன். உங்களுடைய ஆன்மீக இருளுக்குள் ஞானத்தின் நட்சத்திர குண்டுகளை நேராக பாய்ச்ச விரும்புகிறேன். அப்பொழுது அவற்றின் வெடிக்கும் ஒளிவீச்சில் நான் சொன்னதில் உள்ள உண்மையை பற்றி நீங்களே காணலாம். இரு மார்க்கங்கள், பணி மற்றும் தியானம். சுருக்கமாக கூறினால் இறை அனுபூதிக்கு இரண்டு அணுகுமுறைகள் உள்ளன. புறவழி மற்றும் அக அல்லது பரவழி. புறவழி என்பது சரியான பணி மூலம் இறைவனை மையமாக கொண்ட உணர்வு நிலையுடன் மனித இனத்தை நேசிப்பதும் அதற்கு சேவை செய்வதும் ஆகும். மிக ஆழ்ந்த சிறப்பு தியானமே பரவழி. நீங்கள் எவைகளாக இல்லை என்பதை அறிந்து நீங்கள் எதுவாக உள்ளீர்கள் என்பதை கண்டுபிடிக்கிறீர்கள். நான் சுவாசம் அல்ல, நான் உடல் அல்ல, நான் எலும்புகளோ அல்லது சதையோ அல்ல, நான் மனமோ அல்லது உணர்ச்சியோ அல்ல. நான் சுவாசம், உடல், மனம் மற்றும் உணர்ச்சி இவைகளுக்கு பின் உள்ளது எதுவோ அதுவே நான். நீங்கள் உடலோ அல்லது மனமோ இல்லை என்று அறிந்து கொண்டு இவ்வுலக உணர்வு நிலைக்கு அப்பால் செல்லும் பொழுது, ஆனால் அதே சமயம் நீங்கள் முன்பு எப்பொழுதும் உணர்ந்திராத அளவிற்கு உங்கள் உள்ளிருப்பினை அறிந்திருப்பீர்கள் என்றால் அந்த தெய்வீக உணர்வு நிலை எதுவோ அதுதான் நீங்கள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் எதில் வேரூன்றப்பட்டுள்ளதோ அதுவே நீங்கள். கண்களை நீங்கள் மூடியதும் தோன்றும் இருளிற்கு பின்னால் ஏன் விசாரணை செய்யக்கூடாது? ஆராய்ந்து பார்க்க வேண்டிய இடம் அதுவே. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கின்றது. இருளானது அதை புரிந்து கொள்ளவில்லை. எண்ணற்ற ஒளிகளும் பிரபஞ்ச சக்திகளும் அங்கே இயங்குகின்றன. வானளாவிய நீடூழிய பேரானந்தம் புலப்படும். சமாதி என்பது ஓர் ஆனந்தமயமான அனுபவம். ஓர் அற்புதமான ஒளியினுள் களிப்பு மற்றும் பரந்த பேரானந்த படுகையில் எண்ணற்ற உலகங்கள் மிதந்து கொண்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த அழியும் வாழ்க்கை நிஜமானது என்று உங்களை எண்ண வைக்கும் ஆன்மீக அறியாமையை அகற்றுங்கள். இந்த அழகிய அனுபவங்களை நிரந்தர சமாதியில் இறைவனில் நீங்களே பெறுங்கள். ஒளியின் வண்ண ஜாலங்கள் வானளாவிய நீடூழிய பேரானந்தம் உங்களுக்கு புலப்படும். எல்லாவற்றையும் தாங்கி நிற்கும் பரம்பொருளின் ஒரு பொறியான அழிவற்ற ஆன்மா இந்த தேகத்தினுள் உள்ளது என்று எல்லா பெரிய மகான்களும் பறைசாற்றுகின்றனர். எவன் தன் ஆன்மாவை அறிகிறானோ அவன் இந்த உண்மையை அறிகிறான். நான் முடிவுடைய அனைத்திற்கும் அப்பால் உள்ளவன். வெட்டவெளியில் தனது என்றும் புதிய ஆனந்தத்துடன் தனித்துள்ள பரம்பொருளே இயற்கை எனும் மிக பரந்த தேகமாக தன்னை வெளிப்படுத்தி உள்ளது என்பதை இப்பொழுது நான் பார்க்கிறேன். நட்சத்திரங்களும் நானே, அலைகளும் நானே, அனைத்திலுமுள்ள உயிரும் நானே, அனைத்து இதயங்களிலுமுள்ள சிரிப்பும் நானே, மலர்களின் முகங்களிலும் ஒவ்வொரு ஆன்மாவிலும் தோன்றும் புன்னகையும் நானே, எல்லா படைப்பையும் தாங்கி நிற்கும் பேரறிவும் மகாசக்தியும் நானே. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனது வார்த்தைகள் உங்களுக்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து மாயையில் துயில் கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் விழித்து கொண்டால் நான் கூறியுள்ள உண்மை உங்கள் ஆன்மாவினுள் என்றும் துடித்து கொண்டிருப்பதை உணர்வீர்கள். தியானியுங்கள். விடுதலை தரும் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இனியும் தாமதிக்க வேண்டாம். உங்களை உலக கொண்டாட்டங்களால் மகிழ்விக்க நான் இங்கு வரவில்லை. மாறாக உங்களுக்குள்ளேயே உறங்கிக் கொண்டிருக்கும் அமர தன்மையின் நினைவை எழுப்பவே வந்துள்ளேன். மாயையில் மூழ்கி இருப்பவர்களுக்கு ஏற்படும் வேதனையை நீங்கள் உணர்வதில்லை. நான் உங்களுக்காக துன்பப்படுகிறேன். மேலும் வீடு பேறு உங்களுக்கு உள்ளே உள்ளது என நீங்கள் உணர நான் எல்லா விதமான உதவியையும் செய்வேன். உங்களை என்றென்றைக்குமாக விடுவித்துக் கொள்ளுங்கள். ஓம். தொடரும்.